அப்படின்னா, நான் வந்து வெளிநாட்டில் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அந்த வேலை வந்து எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை. நான் வந்து ஃபேமிலியோட இருந்து சொந்த மண்ணில் நான் வந்து விவசாயம் வந்து பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஓகே,
இப்போ இந்த ஜாபை குவிட் பண்ணிட்டு போய் நான் அதை பண்ணலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
பண்ணலாம். 5 ஆஃப் ரஃபல் வந்திருக்காங்க, பண்ணலாம். பட் ஆனால் இங்கே வந்து நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் உங்களோட husband and wife relationship for example அது கொஞ்சம் வந்து டிஸ்டர்ப் ஆகும். இப்போ டேரட்ல வந்து நம்ம ப்ரெடிக்ஷன் பண்ணியாச்சு. ஸோ அவங்களுக்கு பிளாக்கேஜஸ் இருக்குது, மேரேஜ் பண்ணுறதுக்கான பிளாக்கேஜஸ் இருக்குன்னு நம்மளுக்கு வந்து ப்ரெடிக்ஷன் வந்துருச்சு. ஓகே, இப்போ அதை எப்படி வந்து சால்வ் பண்ணலாம்? சிம்பிளாக எப்படி சால்வ் பண்ணலாம்? நிறைய பேர் வந்து கோயிலுக்கு போக சொல்லுவாங்க, பரிகாரங்கள் பண்ண சொல்லுவாங்க. பட் ஆனால் அதை செய்யறதுக்காகவும் நம்மளுக்கு ஏதாவது பிளாக்கேஜஸ் இருக்கும், நம்மளை செய்ய விடாமல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த நம்பரை வந்து நீங்கள் லெஃப்ட் ஹேண்டில் இங்கே எழுதிக்கோங்க. படிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்கெலராந்தஸ் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. கையில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த நம்பரை வந்து லெஃப்ட் ஹேண்டில் எழுதிட்டு நீங்கள் படிக்க உட்காந்து பாருங்கள். நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு, நல்லா ஃபோக்கஸ்டாக படிப்பீங்க. Okay, so social media, games இது மாதிரி ரொம்ப அடிக்டாக இருப்பாங்க. டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஆகிட்டு இருக்கும். இப்போ நம்ம ஃபோக்கஸ்க்கு சொல்லியாச்சு. இப்போ இந்த டிஸ்ட்ராக்ஷன்லேருந்து எப்படி வெளியில் வருது?
ம்.
டிஸ்ட்ராக்ஷன்லேருந்து வெளில வந்தால் தானே ஃபோக்கஸ் பண்ண முடியும்.
கண்டிப்பா.
ஸோ அதுக்கான ஒரு ஃப்ளவர் மெடிசன்னு பார்த்தீங்கன்னா,
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் tarot reader, oracle reader, mind power trainer, இருப்பியல் வாஸ்து கன்சல்டன்ட் ரேகா மேம் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. ஏற்கனவே அவங்கள்ட்ட டேரட் ரீடிங் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய பல சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் நீங்க நேயர்கள் கமெண்ட்ஸ்ல நம்ம கிட்ட கேட்டிருந்த பல சந்தேகங்களை இன்னைக்கு மேம்கிட்ட கேட்டு நம்ம தெளிவு பெற போறோம். வாங்க பேசலாம். மேம் வணக்கம்.
வணக்கம். ஆத்ம நமஸ்தே. வேலும் மயிலும் சேவலும் துணை. Blessings be to all.
Ma'am, இப்போ வந்து தொழில் ரீதியாக நிறைய பேருக்கு பல குழப்பங்கள், கன்ஃபியூஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. ஒரு நேயர் வந்து நம்ம கமெண்ட்ஸ்ல என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, திருப்பூர்ல நான் ஒரு பனியன் மேனுஃபேக்சரிங் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். சொந்தமா திருப்பூருக்கு வந்து நான் அப்படி ஒரு தொழில் வந்து செய்யணும்னு விருப்பப்படுறேன். அதை ஆரம்பிக்கிறதுக்கான சரியான நேரம் இதுவா இருக்குமா? இப்போ ஆரம்பிக்கலாமா? இப்போ ஆரம்பிச்சா வெற்றி பெறலாமா அந்த தொழிலில் அப்படின்னு ஒரு சந்தேகம் கேட்டிருக்காரு. இப்போ அவருக்காக ஒரு கார்டு எடுத்து நம்ம லைவா ஒரு சொல்யூஷன் கொடுத்துடலாமா?
கண்டிப்பா. ஃபர்ஸ்ட் கொஷினே ரொம்ப நல்ல கொஷினாக கேட்டிருக்கீங்க. ஜென்ரல் ப்ரெடிக்ஷனாகவும் இதை எடுத்துக்கலாம். இந்த கொஷின்ஸ் உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் உங்களுக்கான ரீடிங்கும் நீங்கள் இதுவே ஆன்சராக எடுத்துக்கலாம். So first yes or no சொல்லிடலாம்.
ம்.
எஸ், கண்டிப்பாக பண்ணலாம்.
ம்.
ஸோ கார்டு வந்து நம்மளுக்கு வந்து இப்போ 10 ஆஃப் ஏரியல் கார்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ மெசேஜ் என்னென்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம், ப்ரொடக்ஷன் நிறையா இருக்கும் அப்படிங்கிறது தான் மெசேஜ்.
ம். Okay ma'am. இப்போ இன்னொரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நான் வந்து வெளிநாட்டில் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
அந்த வேலை வந்து எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை. நான் வந்து ஃபேமிலியோட இருந்து சொந்த மண்ணில் நான் வந்து விவசாயம் வந்து பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஓகே ம்
இப்போ இந்த ஜாபை குவிட் பண்ணிட்டு போய் நான் அதை பண்ணலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
ஓகே ஓகே. ஸோ இதையும் வந்து நம்ம ஃபஸ்ட்டு எஸ்ஆர் நோ கொஷின்ஸ் கேட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த கொஷின்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து செஞ்சிட்டு இருக்க ஜாபை விட்டுட்டு வரலாமா அப்படிங்கிற கொஷின் ஒன்று இருக்குது. ப்ளஸ் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காரு, நான் வந்து அக்ரிகல்ச்சர் பண்ணலாமா, விவசாயம் பண்ணலாமா அப்படிங்கிற கொஷினும் வந்திருக்கு.
ம்.
ஸோ இது ரெண்டுத்துக்குமே சேர்ந்து ஒரே ஆன்சராக பார்த்துடலாம். இப்போது ஓகே, பண்ணலாம். 5 ஆஃப் ரஃபல் வந்திருக்காங்க, பண்ணலாம். பட் ஆனால் இங்கே வந்து நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் உங்களோட husband and wife relationship for example அது கொஞ்சம் வந்து டிஸ்டர்ப் ஆகும். அது பண்ணால் அது எப்படி வந்து நீங்கள் மேனேஜ் பண்ணணும் அப்படின்னா ஒர்க் லைஃப் பேலன்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணும்போது நீங்கள் அதை வந்து மெயின்டைன் பண்ணணும். ஃபேமிலிலையும் நீங்கள் வந்து பேலன்ஸ்டாக நீங்கள் வந்து உங்களோட அட்டென்ஷன் இருக்கணும். ப்ளஸ் நீங்கள் ஃபார்மிங் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுலேயும் உங்களோட ஃபேமிலியோட நீங்கள் ஓரியன்டாக இருந்து தான் நீங்கள் அதை பண்ணணும். அப்போ தான் சக்ஸஸ் ஆகும்.
கண்டிப்பா மேம். இப்போ நிறைய பேருக்கு வந்து ஒரு திருமணத்துக்காக வரன் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க நிறைய பேர்.
ம்
இப்படி பார்க்கும்போது ஒருத்தர் வந்து தோஷம் இருக்கு, இப்போ திருமணம் பண்ணலாம், அந்த வரன் உங்களுக்கு சரியா இருக்கும்னு சொல்லி ஒருத்தர் சொல்லுவார்.
ம்
இன்னொருத்தர் தோஷம் இது வந்து இப்போ வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் வந்து சொல்லுவார். அப்போ அவங்களுக்கு ஒரு குழப்பம் அப்படிங்கிறது இருக்கும். டேரட் ரீடிங் மூலமா இந்த வரன்ல இந்த தோஷம் இருக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா?
கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும்.
ம்.
100% வந்து ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அதில் ஆன்சர் கொடுப்பாங்க. அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு எப்படி வந்து நம்ம அந்த கொஷனை நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, ரீடிங் பண்ணும்போது தோஷம் இருக்கா இல்லையா ஃபர்ஸ்ட் அதுக்கான ஆன்சரை எடுத்துடணும்.
ம். ம்.
ஓகே, ஸோ என்ன தோஷங்கிறது செகண்ட் கொஷின். என்ன மாதிரியான தோஷங்கள் இருக்கு?
ம். ம்.
பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா தமிழ்ல. நான் அது வந்து வழி வழியா ஏதாவது வந்துட்டு இருக்கா, அந்த மாதிரி முன்னோர்களுக்காக நம்ம ஏதாவது ப்ரேயர் பண்ணாம இருப்போம், இல்ல ஏதாவது வேண்டுதல் வச்சிருப்பாங்க நிறைவேற்றாம போயிருப்பாங்க, அதுவும் தோஷமா வந்திருக்கும்.
முன்னோர்கள் தோஷம். ம். ம்.
ஸோ அது மாதிரி என்ன தோஷம் அப்படிங்கிறது செகண்ட் கொஸ்டின்ல நம்ம ஆன்சர் பண்ணலாம்.
ம்.
இப்போ தோஷம் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு, என்ன தோஷம்னு தெரிஞ்சிருச்சு, அதை எப்படி ரிசால்வ் பண்ணணும் அதுலயும் டேரக்ட்லேயே சொல்லிடலாம்.
ம். ஓ.
இது இந்த கோயிலுக்கு போங்க, இல்லை இந்த மாதிரி வந்து நீங்க வந்து ஒரு மெடிடேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க, அந்த மாதிரி நம்ம வந்து ப்ரெடிக்ஷன்ஸும் அதுலேயே ப்ரெடிக்ஷன்ஸ், அந்த ப்ரெடிக்ஷன்ஸ்லேயே சொல்லிடலாம்.
ம். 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 இப்போ வந்து மேம், இப்போ டேரட் ரீடிங் மூலமா ஒருத்தவங்களுடைய வரன்ல தோஷம் இருக்கா இல்லையாங்கிறத பார்த்துடலாம். அதுக்கான தீர்வுகள் நம்ம கோவில்கள் சொல்றது மூலமா, மெடிடேஷன்ஸ் என்னென்ன பண்றது மூலமா சரி பண்ணிடலாங்கிறத சொல்லியிருந்தீங்க. இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஃப்ளவர் ரெமெடிஸ் அப்படிங்கிறது இருக்கு நம்ம டேரட் ரீடிங்ல. இப்போ ஒரு திருமணம் எந்த ஒரு குழப்பமும் இல்லாம நல்லபடியா நடந்து முடிக்கணும் அப்படின்னா ஃப்ளவர் ரெமெடிஸ் அதுக்கு என்னவா இருக்கும்?
ஸோ டேரட்டுங்கிறது ஒரு டூல் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா.
ம். ம். ம்.
ஸோ இந்த ஃப்ளவர் மெடிசனுங்கிறது இன்னொரு டைப் ஆஃப் டூல். நாம இப்போ எப்படி வந்து கிச்சனில் வந்து மிக்சர் ஜார் வந்து நம்ம வந்து சட்னிக்கு யூஸ் பண்ணுறோம், தோசை மாவு அதை அரைக்கிறதுக்கு கிரைண்டர் யூஸ் பண்ணலாம்.
ம்.
அந்த மாதிரி எந்தெந்த டூலை எது எதுக்கு யூஸ் பண்ணணுமோ அது அதுக்கு கரெக்டாக யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ டேரட்ல வந்து நம்ம ப்ரெடிக்ஷன் பண்ணியாச்சு. ஸோ அவங்களுக்கு பிளாக்கேஜஸ் இருக்குது, மேரேஜ் பண்ணுறதுக்கான பிளாக்கேஜஸ் இருக்குன்னு நம்மளுக்கு வந்து ப்ரெடிக்ஷன் வந்துருச்சு. ஓகே, இப்போ அதை எப்படி வந்து சால்வ் பண்ணலாம்? சிம்பிளாக எப்படி சால்வ் பண்ணலாம்? நிறைய பேர் வந்து கோயிலுக்கு போக சொல்லுவாங்க, பரிகாரங்கள் பண்ண சொல்லுவாங்க. பட் ஆனால் அதை செய்யறதுக்காகவும் நம்மளுக்கு ஏதாவது பிளாக்கேஜஸ் இருக்கும், நம்மளை செய்ய விடாமல் பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
ஸோ அதில் இருக்கிற ஃப்ளவர் மெடிசன் யூஸ் பண்ணலாம்.
ம்.
ஃப்ளவர் மெடிசனில் பைன், PINE அப்படின்னு இந்த மெடிசனை ஹோமியோபதி ஷாப்பில் கேட்டீங்க அப்படின்னா அந்த மெடிக்கல் ஷாப்பில் கொடுப்பாங்க.
ம். ம்.
நீங்கள் அதை வந்து பில்ஸாக நீங்கள் எடுத்துக்கலாம், நீங்கள் இன்டேக்காகவும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து சைடு எஃபெக்ட்ஸ்லாம் இருக்க மாதிரி இருக்குமா, ஏதாவது அந்த மாதிரி உங்களுக்கு டவுட்ஸ் வந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் பாடி மேலே அப்ளை பண்ணிக்கோங்க.
ஓகே.
லிக்விடாக கிடைக்கும். ஜஸ்ட் பாடி மேலே டெய்லி மார்னிங் குளிச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.
ம்.
ஸோ உங்களுக்கு அந்த பிளாக்கேஜஸ் ரிமூவ் ஆகிறது தெரியும்.
ம். Okay ma'am. இப்போ வீட்டுடைய எனர்ஜி லெவல் பற்றி நம்ம போன எபிசோடில் பேசியிருந்தோம். இப்போ வீட்டுடைய எனர்ஜி லெவல் நல்லா இன்க்ரீஸ் ஆகணும், நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி வீடு முழுக்க நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னா அதுக்கான ஃப்ளவர் ரெமெடிஸ் என்னவா இருக்கும்?
ஆமாம், White chestnut.
Okay.
Okay, so white chestnut அப்படின்னு போயிட்டு ஹோமியோபதி ஷாப்பில் கேட்டிங்க அப்படின்னா அதுவும் வந்து லிக்விடாகவும் இருக்குது, பில்ஸாகவும் இருக்குது.
ம். ம்.
இப்போ வீட்டுக்குங்கன்னு கேட்டதுனால இப்போ வந்து அது லிக்விடாக வாங்கிக்கோங்க.
ம். ம்.
நீங்கள் வந்து கண்டிப்பாக இப்போ வந்து இந்தியன் ஹவுசஸில் எல்லாருமே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மாப் பண்ணுவாங்க.
ம்.
ஓகேங்களா?
கண்டிப்பா.
ஸோ வந்து அந்த வாட்டரில் ஒயிட் செஸ்னட்டை மிக்ஸ் பண்ணிட்டு ஃப்ளோர் வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க.
ம்.
இப்போ நாங்கள் வந்து அப்ராட்ல இருக்கோம், நாங்கள் வந்து க்ளீனிங்லாம் பண்ணுறது ஃபார் எக்ஸாம்பிள் நானே வந்துட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நீங்கள் அந்த பாட்டில் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் இந்த ஒயிட் செஸ்னட்டை போட்டுட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம் வீட்டில்.
ம். ம். ஓகே. ம். அதே மாதிரி இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா படிப்பில் சிறந்து விளங்குறதுக்கு நல்லா ஹை ஸ்கோர் வந்து மார்க்ஸ் வந்து வாங்கணும் அப்படின்னா அவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர், ஃப்ளவர் ரெமெடி இதை வந்து அவங்க யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மாணவர்களுக்காக சொல்ல முடியுமா?
ஓகே, ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபோக்கஸ்டாக இருக்கிறதுக்கு அவங்க என்ன சப்ஜெக்ட் படிக்க போகிறாங்க அது எல்லாமே இருக்கட்டும், ஒரு சைடு வந்து ஃபோக்கஸ்டாக இருக்கணும்.
ம்.
8 hours of the day வந்து எவ்வளோ ஃபோக்கஸ்டாக படிக்கணும், அந்த மாதிரி ஒரு பிளானிங் க்ரியேட் பண்ணுறதுக்கே வந்து ஒரு ஃப்ளவர் மெடிசன் இருக்குது, ஸ்கெலராந்தஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மெடிசனை நீங்கள் ஃப்ளவர் ஹோமியோபதி ஷாப்பில் வாங்கிட்டு அது வந்து அகெயின் பில்ஸாகவும் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பாடி மேலே அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. எப்போல்லாம் நீங்கள் படிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்கெலராந்தஸை வந்து ஜஸ்ட் இங்கே உங்களோட ஹேண்ட்ஸில் மட்டும் இங்கே மட்டும் போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். இல்லை சென்டர் ஆஃப் the பாம்பில் போட்டு ரப் பண்ணிட்டு கூட நீங்கள் உட்காந்து படிக்க ஆரம்பிக்கலாம்.
ம்.
நம்பர் வந்து ஏஞ்சல் நம்பர், இது ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஏஞ்சல் நம்பர் இருக்குது, 88937820, 88937820.
ம்.
ஸோ இந்த நம்பரை வந்து நீங்கள் லெஃப்ட் ஹேண்டில் இங்கே எழுதிக்கோங்க. படிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்கெலராந்தஸ் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. கையில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த நம்பரை வந்து லெஃப்ட் ஹேண்டில் எழுதிட்டு நீங்கள் படிக்க உட்காந்து பாருங்கள். நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு, நல்லா ஃபோக்கஸ்டாக படிப்பீங்க.
மேம், இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிப்பில் சிறந்து விளங்குறதுக்கு நல்லா மார்க் வாங்குறதுக்கு ஃபோக்கஸ்டாக இருக்கிறதுக்கு ஃப்ளவர் ரெமெடி, ஏஞ்சல் நம்பர் சொல்லிட்டீங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸை ஏற்படுத்தக்கூடியது ஒன்று அப்படின்னா இன்னைக்கு காலகட்டத்தில் சோஷியல் மீடியா, மொபைல் ஃபோன், அதுக்கு ஏதாவது ஒரு ரெமெடி இருக்கா? ஒரு ஃப்ளவர் ரெமெடி ஏதாவது?
Okay, so social media, games இது மாதிரி ரொம்ப அடிக்டாக இருப்பாங்க.
டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஆகிட்டு இருக்கும். இப்போ நம்ம ஃபோக்கஸ்க்கு சொல்லியாச்சு. இப்போ இந்த டிஸ்ட்ராக்ஷன்லேருந்து எப்படி வெளியில வருது?
ம்.
டிஸ்ட்ராக்ஷன்லேருந்து வெளில வந்தால் தானே ஃபோக்கஸ் பண்ண முடியும்.
கண்டிப்பா.
ஸோ அதுக்கான ஒரு ஃப்ளவர் மெடிசன்னு பார்த்தீங்கன்னா வால்நட்.
ம்.
இந்த அதே வால்நட்டையும் நீங்கள் வந்து பில்ஸாக எடுத்துக்கலாம். எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 5, அதை வந்து ஸ்மால் ஸ்மால் பால்ஸாக தான் கொடுப்பாங்க உங்களுக்கு பில்ஸாக கேட்டிங்கன்னா.
ம்.
அது 5 ஈச் 5 எடுத்துக்கலாம் மார்னிங்கு.
ம். ம்.
இல்லை நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் திரும்ப அதே மாதிரி கையில் வந்துட்டு உள்ளங்கையில் நல்லா போட்டு ரப் பண்ணிக்கோங்க வால்நட்.
ம். கண்டிப்பா.
ஸோ உங்களுக்கு அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸோ இல்லை நீங்கள் ஏதாவது அடிக்டடாக இருந்தீங்க அப்படின்னா அதுலேருந்து வெளில வந்துடுவீங்க.
கண்டிப்பா. இப்போ ரிலேஷன்ஷிப் ஒருத்தவங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏஞ்சல் நம்பர், ஃப்ளவர் ரெமெடி ஏதாவது இருக்கா?
ஓகே, ஸோ ரிலேஷன்ஷிப்பில் இப்போ வந்து ரொம்ப ப்ராப்ளம் இருக்கும் உங்களுக்கு, ரிலேஷன்ஷிப்ஸில் ப்ராப்ளம் இருக்குது, யுனைடடாக இருக்கணும், இனி வந்து பிரச்சனை வராமல் இருக்கும் அப்படின்னா 4 5 6.
ஓகே.
ஓகே, ஸோ சீக்வன்ஸான நம்பர் தான். பட் இது வந்து ஒரு ஏஞ்சல் நம்பர். ஸோ இந்த வந்து நீங்கள் வந்து அகெயின் லெஃப்ட் ஹேண்டில் எழுதிக்கோங்க. ஓகே
இப்போ மணி வந்து ஒருத்தவங்களுக்கு நிறையா சேரணும் அப்படின்னா அதுக்கான ஏஞ்சல் நம்பர் என்ன மேம்?
ஓகே, மணி வந்து இப்போ நிறையா அட்ராக்ட் பண்ணணும் நீங்கள் அப்படின்னா நம்ம சொல்லியிருக்க இந்த பிளாக்கேஜஸ் ரிமூவ் பண்ணுறது, வீட்டில் க்ளீன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ண சொன்ன ஃப்ளவர் மெடிசன் அதெல்லாம் பண்ணிவிட்டு ஸ்பெசிஃபிக்காக நம்ம வந்து இந்த பே லீஃப் இது முன்னாடியே சொல்லியிருக்கோம், அதுவும் பண்ணிவிட்டு இந்த நம்பர் 19751. ஓகே, இது வந்து மணி பிளாக்கேஜஸை ரிமூவ் பண்ணுறதுக்கான ஸ்பெசிஃபிக் நம்பர். ஸோ 19751 அப்படிங்கிற நம்பரை 54 times 21 days எழுதிட்டு வாங்க. ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் எழுதும் போதே மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, உங்களுக்கு எவ்வளோ மணி வேணும், ஷார்ட் டேர்மில் எவ்வளோ மணி வேணும், லாங் டேர்மில் எவ்வளோ மணி வேணும் அப்படிங்கிறத நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டே வாங்க. ஸ்ட்ரெஸ் ரிலீஃபுக்கு, பிளாக்கேஜ் எல்லாத்துக்குமே இதே சேம் ஏஞ்சல் நம்பர் தான், 19751. நீங்கள் கையில் எழுதி வச்சுட்டீங்கன்னா நீங்கள் அப்பப்போ பார்த்துட்டே இருப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது தாட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் தாட்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த நம்பரை சாண்ட் பண்ணுங்க.
மேம், இப்போ நிறைவான ஒரு கேள்வி. ஏஞ்சல் நம்பர்ஸ் குறித்து நீங்க சொல்லியிருந்தீங்க. அது எந்த சிஸ்டம்ல வந்து வேலை செய்யும், எப்படி வந்து அப்ளை ஆகுது?
ஓகே, இப்போது டேரட்டு பார்க்கும்போதுமே நான் சொல்லியிருந்தேன், அது வந்து கான்ஷியஸ் சப்கான்ஷியஸ் மைண்ட்ஸில் லேயர்ஸ் லெவலில் நம்மளுக்கு இன்ட்யூஷன்ஸ் நம்மளுக்கு க்ரியேட் ஆகும் அப்படின்னு. இப்போ நம்மளோட நியூரான்ஸு வச்சு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ண மெத்தட்ஸ் தான் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸும் கூட. நம்ம அதனால தான் டேரக்டில் வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ரெமெடிஸ் சொல்கிறோம். இப்போ இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் நம்ம சொல்லும்போது அந்த வைப்ரேஷன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக உங்களை சுற்றி க்ரியேட் ஆகுது.
Okay ma'am.
ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஆரால வந்து அது கனெக்ட் ஆகுது, உங்களோட ஈச் அண்ட் எவ்ரி சக்ரால கனெக்ட் ஆகுது.
ம்.
ஸோ அதனால தான் வந்து இந்த வைப்ரேஷன் வழியா இந்த ஒரு ஒரு நம்பருக்கும் ஒரு ஒரு வைப்ரேஷன் இருக்கு.
ம்.
ஸோ அதனால தான் அதுக்கு நேமே ஏஞ்சல் நம்பர்ஸ். ஸோ இப்போ நம்ம ஒரு ஏஞ்சல் நம்பர் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, 19751ங்கிறது மணிக்கு ரிலேட்டடாக இப்போ நான் சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் அதை சாண்ட் பண்ணிட்டே இருக்கும்போது அதுக்கான அட்ராக்ஷன், லா ஆஃப் அட்ராக்ஷன் தான் நீங்கள் வந்து அட்ராக்ட் பண்ணுறீங்க.
ம்.
உங்களோட எனர்ஜியில நீங்கள் அதை தான் நீங்கள் வந்து அட்ராக்ட் பண்ணுறீங்க.
ஸோ அந்த 19751 சொல்லும்போது அதுக்கு ஸ்பெசிஃபிக்கான ஏஞ்சல்ஸ் இருக்காங்க. ஏன்னா நிறைய ஏஞ்சல்ஸ் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு ஏஞ்சலுக்கும் ஒரு ஒரு நேம் இருக்கு. ஸோ அந்த ஏஞ்சலை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்க. ஸோ அந்த மாதிரி இந்த 19751 அப்படிங்கிற அந்த ஏஞ்சலை நீங்கள் வந்து ரெகுலராக நீங்கள் கூப்பிட்டுட்டே இருக்கும்போது, அவங்க உங்கள் பக்கத்துலேயே இருக்கும்போது உங்களுக்கு அந்த மணி பிளாக்கேஜஸ் ஏதாவது இருந்தால் அது கண்டிப்பாக வந்து ரிலீவ் ஆகிடும்.
ம். நிச்சயமா மேம். டேரட் ரீடிங் குறித்து எங்களுக்கு இருந்த பல சந்தேகங்கள், அது மாதிரி ஏஞ்சல் நம்பர்ஸ், ஒவ்வொரு ப்ராப்ளம்ஸ்க்குமான அந்த ஃப்ளவர் ரெமெடிஸ் எல்லாத்தையுமே சொல்லி எல்லாருக்கும் ஒரு தெளிவு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
ஆத்ம நமஸ்தே. வேலும் மயிலும் சேவலும் துணை. Blessings be to all.